Indian two உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
உங்களை யார் யார் உள்ள விட்டது? சார் ஒரு நிமிஷம் இருங்க சார், நான் ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன் சார். சார் சொன்னா கேளுங்க, இங்க தேவையில்லாத பிரச்சனை பண்றீங்க.
பார்த்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் சுமூகமாக முடிச்சுக்கலாம்.
மினிஸ்டர் தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிரும்.
நீங்கள் வாங்க, ஃபர்ஸ்ட் வாங்க,
தயவு செய்து வெளியே போங்க சார்.
இருங்க. இல்லைன்னா நாங்கள் வைலண்டா.
சார் நான் மினிஸ்டருக்கு ஒரு ஃபோன் பண்ணணும் சார். சார் அதெல்லாம் தொடாதீங்க சார்.
நீங்க அமைதியா இருங்க.
அவரு கொடுக்குற மாதிரி போட்டோ ஒன்று
மினிஸ்டர் தெரிஞ்சு என்னங்க பண்ண போறாரு?
யோ கோவிந்தசாமி, முன்னாடி வந்துட்டு பின்னாடி ஆரம்பிச்சுரியா சார்?
போடுங்க. அவர் ஒரு போட்டோ,
இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை சார்.
நீங்க ஒரு போட்டோ எடுங்க.
யோ எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்ற திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்க. மினிஸ்டருக்கு தெரிஞ்சா வேற மாதிரி யாரு சார்?
ஏங்க அவரு கூட
நீ மினிஸ்டருக்கெல்லாம் பேச வேணாம். நீங்க வாங்க, எதுவாக இருந்தாலும் வண்டியில இருங்க,
சைலண்ட், நீங்க என்னங்க,
சார்
ஸ்டேஷன்ல போய்
வாங்க
சார்
பேசிக்கலாம்.
சொன்னா கேளுங்க சார், ஆபீஸ்ல எல்லாம் பாக்குறாங்க சார்.
சார். நீங்க சைலண்டா இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இருக்கட்டும் சார், வாங்க.
இல்ல நாங்க வேற மாதிரி ரியாக்ஷன் பண்ற மாதிரி இருக்கும்
சார் எடுங்க.
சார். போங்க.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான். Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
இதுவே நம்ம ஜாதிக்காரன் அப்படின்றதுனால தான் உனக்கு ப்ரெஷர் பண்ணி மினிஸ்டர்கிட்ட ஓகே பண்ணியிருக்கேன். நீ அமௌண்ட் என்ன பண்ணுறீங்கன்னா மதியம் மூணு மணிக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற, சரியா? தேவையில்லாமல் இந்த நம்பருக்கு வராத, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அப்புறம் பேசு. ஓகே வை போனோம். ஹலோ
சார், உங்களை பார்க்க கோவிந்தன் ஒருத்தர் வந்திருக்காரு.
ப்ளூ சட்டை போட்டிருக்கானா? கையில் பேக்கு?
உள்ளே அனுப்பிட்டுங்களா?
அவனை மட்டும் அனுப்பு, நான் சொல்கிற வரை வேறு யாரும் அனுப்பாத.
சார் உள்ளே போங்க சார்.
சொன்ன டயத்து கரெக்டாக வந்துடுற. கரெக்ட். யோ டாக்குமெண்ட் யாருக்கே வேணும்? நம்ம டாக்குமெண்ட் என்ன? பேசின அமௌண்ட் எடுத்து வை, அதுதான் மெயினு. இந்த பாரு, மினிஸ்டர்கிட்ட நான் ப்ரெஷர் கொடுத்ததுனால தான் உன் பையனுக்கு இந்த ஜாப்பு. இல்லைன்னா இந்த ஜாப்பை வாங்குறதுக்கு ஆயிரத்தெட்டு பேர் க்யூவில் இருக்கான். மறக்காமல் நம்மளை கொஞ்சம் கவனிச்சிரு, சரியா? நான் மினிஸ்டருடைய பிஏயா எல்லாமே அண்டர் கிரவுண்டு பிளாக்ல தான் இருக்கணும். எடுத்து வையா சீக்கிரம். போட்டு பிணைஞ்சிக்கிட்டு இருக்க பார்த்தேன். எடுத்து வைக்க வைய. ஆ அப்பா. யோ யார் நீங்க?
சார், விஜிலன்ஸ் ஆஃபீஸில் வந்திருக்கோம், கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க சார்.
ஏய் உங்களை யார் யா உள்ள விட்டது?
உட்காருங்க உட்காருங்க.
சார் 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 சொன்னா கேளுங்க சார்.
உள்ள செக் பண்ணுங்க
சார் தேவையில்லாமல் டச் பண்ணுறீங்க சார். சார் சார் என்னை பர்சனலாக பார்க்க வரேன் சார்.
சார்.
சார் சார் அதெல்லாம் எடுக்காதீங்க சார்.
சார் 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 sir sir
சார் ஒரு நிமிஷம் இருங்க சார், நான் ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன் சார்.
robo, ஒரு நிமிஷம் இருங்க,
சார்
cooperate பண்ணுங்க கொஞ்சம்.
இருங்க. நீங்க பெரிய ஆளுன்னு சொல்றது கொஞ்சம் பேச வந்திருக்கோம், கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க.
நீங்க சைலண்டா இருந்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும்
சார்
அதிகாரிங்க வந்திருக்காங்க, கோஆப்ரேட் பண்ணுங்க.
சார் ப்ளீஸ் சார், என்னை பர்சனலாக தான் சார் பார்க்க வந்தார்.
சார். நீங்க சைலண்டா இருந்தா வயலண்ட் ஆகாம இருக்கும்.
கொஞ்சம் இருங்க.
சொன்ன
சொல்றதை கேளுங்க, அமைதியா இருங்க.
சார் சார் ஏதாவது உள்ள உள்ள
இது ஃபுல்லா செக் பண்ணுங்க.
அது அந்த உள்ள யாரா வச்சிருக்காரா
போய் பேசிக்கலாம் சார்.
எங்களையே உள்ள கூப்பிடுறீங்களா?
செக் பண்ணுங்க சார்.
சார்
கொஞ்ச நேரம் இருங்க, அதிகாரிங்க வந்திருக்காங்களா, பேசுவாங்க, இருங்க.
கையங்காலும் மாட்டிக்கிட்டீங்க.
சார் மினிஸ்டருக்கு தெரிஞ்சா வேற மாதிரி யாரு சார்?
ஏங்க அவரு கூட அவரு கொடுக்குற மாதிரி ஃபோட்டோ ஒன்று
நீங்க அமைதியா இருங்க. மினிஸ்டர் தெரிஞ்சு என்னங்க பண்ண போறாரு?
ஓ கோவிந்தசாமி முன்னாடி வந்துட்டு பின்னாடி ஆளு சொல்றியா
கொடுங்க. அவர் ஒரு ஃபோட்டோ சார், இதை பிடிங்க பிடிங்க ஒரு ஃபோட்டோ சார்.
சார்?
கையங்காலும் மாட்டீங்க, இதுக்கு மேலே வந்து என்ன சார் சார் சொல்லி என்ன பிரயோஜனம்?
சார் இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை சார்.
நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுங்க, கையில் வச்சு இன்னொரு ஃபோட்டோ எடுங்க, எடுங்க
எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்ற அப்புறம் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்க.
சார். அமைதியாக இருங்க சார். நீங்கள் என்னன்னு கேளுங்க
தயவு செய்து வெளியே போங்க சார்.
சைலண்டா இருங்க, இல்லைன்னா நாங்க வைலண்டா பார்க்க வேண்டியது இருக்கும்.
சார் நான் மினிஸ்டருக்கு ஒரு ஃபோன் பண்ணணும் சார். சார் நான் மினிஸ்டருக்கு ஒரு ஒரே ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன்
சார்.
நீங்க மினிஸ்டருக்கெல்லாம் பேச வேணாம், நீங்க
சார்.
கையில் நீங்கள் என்ன வாங்க
வாங்க, எதுவாக இருந்தாலும் வண்டியில இருங்க, ஸ்டேஷன்ல போய்
சார்
வாங்க
பேசிக்கலாம்.
சார் சொன்னா கேளுங்க சார், ஆஃபீஸ்ல எல்லாம் பார்க்குறாங்க சார்.
சார். நீங்கள் சைலண்டாக இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
கோட்டை சார் வாங்க
இல்லை நாங்கள் வேற மாதிரி ரியாக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
சார் சொன்னா கேளு
வாங்க வாங்க வாங்க.
போங்க.
சார். முதல்ல கையெடுங்க சார்.
என்ன நீங்கள் எல்லாம் கைகாலம் மாட்டிருக்கீங்க, இதுக்கு மேலே கையெடு கையெடுன்னா என்ன கையெடுன்னு சொல்கிறீங்க?
இந்த இப்படி எடுக்கிறதா சார் கையெடுக்கிறது? என்ன சார் பேசிக்கிறீங்க? ஒரு prank பண்ணலாம்னா உடனே அப்படியே கையில் அப்படியே பிடிச்சிட்டு வந்துடுறீங்க குச்சியை. இந்த prank எதுக்காகனா இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்க இந்தியன் டூக்காகத்தான். எதுக்காக அப்படின்னா லஞ்சம் வாங்குறதும் தப்பு, லஞ்சம் கொடுக்குறதும் தப்பு. அதுதான் இந்த படத்துடைய கான்செப்ட்டு. அஞ்சு ரூபாவில் ஆரம்பித்து ஐநூறு கோடி வரைக்கும் வாங்கினாலுமே அது லஞ்சம்தான். ஸோ அது நம்மளே ஆரம்பத்திலே கிள்ளி எறிஞ்சிட்டா இந்தியாவை க்ளீன் இந்தியாவை வச்சுக்கலாம். இன்னைக்குள்ள ஜென்ரேஷனுக்கு புரிகிற மாதிரி இயக்குனர் சங்கரும் நம்ம உலக நாயன் அவர்களும் லைக்கா ப்ரொடக்ஷனும் சேர்ந்து பிரம்மாண்டமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதோடைய முதல் கட்டம் இந்தியன் ஒன்று பார்த்துருப்பீங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக இந்தியன் டூவை கொண்டு வந்திருக்காங்க. எல்லாரும் தேட்டரில் போய் இந்தியன் டூவை பாருங்கள். Thank you.
Sir sir இதை வச்சுக்கோங்க சார். தயவு செஞ்சு இந்த வீடியோ போடாதீங்க சார்.
உங்களை குத்துறதுல தப்பே இல்லடா. Indian is back.
Shankar sir கூப்பிட்டு வந்து உங்களுக்கு இந்த கேரக்டர் எப்படி கொடுக்குறதுன்னே எனக்கு கொஞ்சம் ஹெசிடேஷன் இருக்குது.
ஓகே.
என்ன என்ன இது வந்து நீங்கள் தெரியவே மாட்டீங்க, ஆனால் உங்களுடைய பாடி லாங்குவேஜ் அண்ட் உங்கள் வாய்ஸ் வெளியே வரும். என்ன கேரக்டர் இது மாதிரி காமன் மேன் பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஸோ டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஆர்கே லக்ஷ்மணுடைய இல்லுஸ்ட்ரேஷனில் எஸ்பெஷலி இந்த காமன் மேன் கார்ட்டூன் வந்து எல்லாருக்குமே தெரியும்.
ம். ஓகே.
ஸோ அதுக்கு நீங்கள் லைஃப் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு.
ம்.
ஏன்னா ஏற்கனவே ஒரு ரெண்டு கேரக்டர் எனக்கு கொடுத்து நான் ரெஃப்யூஸ் பண்ணிட்டேன். இல்லை இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னு.
Okay, okay. <laughs> Shankar சாருங்க கிட்ட இருந்து.
Shankar சார் அவர் டைரக்டாக கூப்பிட்டே சொன்னார்.
ஓகே.
அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது பண்ண முடியுமாண்ணா?
அ.
ஆ பண்ணுறேன்னு. அவர் வந்து என்ன சார் நீங்கள் அவங்க மூஞ்சி தெரிகிற மாதிரி கேரக்டர் கொடுத்தா ஓஹோங்கிறீங்க, இது ஒன்றுமே தெரியாதுன்னா சரின்னு வர்றீங்க, உங்களை புரிஞ்சிக்கவே முடியல.
ஓகே. <laughs> ஓகே.
ஸோ இது வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸு இப்போ வந்து நார்மலாக கிடைக்காது.
ஆமா.
இப்போ நான் நான் வேணா அந்த சூட்டு, அதுக்கான மார்க்கரு, அதுக்குன்னு ஒரு குரூப்பு, ஒரு டெக்னிக்கல் குரூப்பு உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க, உங்கள் கூட இருப்பாங்க.
ம்.
நீங்கள் என்ன பண்ணாலும் அது வந்து பொம்மைக்குள்ளே போகும்.
ம்.
ஸோ இது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸு.
ஆமா.
இதை நான் அச்சீவ் எடுக்கணும் கிடைக்கணுன்னா எனக்கு நான் வேறு எங்கேயாவது தான் போகணும்.
ம்ஹ்ம்.
இல்லை இதை கற்றுக்கணும், இல்லை இதை இதை யூஸ் பண்ணி நான் ஏதாவது பண்ணி பார்க்கணும் அப்படின்னா நான் வேறு வேறு ஏதாவது தான் போய் பார்க்கணும். எனக்கு அது வரும்போது நான் அதை ஏன் விடணும் அப்படிங்கிறதுக்காக தான் சரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கணுன்னே அவரே ஆச்சரியப்பட்டது, உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியல, சரி ரைட் பண்ணலாம்னா.
ஓகே. <laughs>
அதுக்கப்புறம் அந்த வேலைகள் இப்போ வந்து டெக்னாலஜி மாறிடுச்சு.
ம்.
இதுக்கு முன்னாடி வந்து கூத்துப்பட்டறையே பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
பென்டாசாஃப்ட்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் இருந்தது முன்னாடி, நம்ம இதுக்கிட்ட கோடம்பாக்கம் கிட்ட.
ஓகே. ம்.
அவங்க வந்து பஞ்சபாண்டவர்களை வச்சு ஏதோ ஒரு மோஷன் கேப்சர் இதேமாதிரி பண்ணாங்க.
ம்.
அப்போ வேறு டெக்னாலஜி, எல்லாமே மோஷன் கேப்சர் தான்.
ம்.
நீங்கள் ரியல் ஆக்டரோட இருக்க முடியாது.
Okay, okay.
இப்போ உள்ள டெக்னாலஜி வந்து same motion capture with real actors.
ம், ம், ம்.
பக்கத்தில் siddharth சார் இருப்பார், நம்ம நண்டு ஜெகன் இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க.
ம், ம், ம்.
ஸோ அவங்களோடையும் சேர்ந்து நடிக்கிற மாதிரி வரும். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, இந்த டெக்னாலஜி எவ்வளோ தூரம் இம்ப்ரூவ் ஆகிருக்குது அப்படின்னு.
ஆயிருக்கு அப்படிங்கிறதுல.
ஸோ இந்த டெக்னாலஜியை அதை யூஸ் பண்ணி நான் எதோ பண்ண உடனே அந்த டெக்னாலஜிக்கான ஹெட் ஒருத்தர் வந்து, நீங்கள் பாம்பே வந்து இதை சொல்லிக் கொடுங்க எங்களுக்குன்னாரு. நான் வந்து இந்த சூட்டே இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் போடுறேன் அப்படின்னு.
ஓகே. <laughs>
சூட்டு போடுறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இதை போட்டுட்டு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் பல பேருக்கு தெரியாது. ஸோ அப்போ தியேட்டர் நான் முதல்ல சொன்னேன்ல, தியேட்டர் எங்கே வேணால் போகணும்னு. ஒரு தியேட்டர் ஆக்டராக இருக்கிறதுனால தான் எனக்கு இந்த இந்த க இந்த மோஷன் கேப்சர் விஷயத்தை வந்து என்னால் பண்ண முடியுது.
கத்துக்க வைக்கும் நெறைய. ம். புரிஞ்சுக்க முடியும் ஃபர்ஸ்ட்.
ஒரு நார்மல் ஆக்டராக புரிஞ்சிக்க முடியுது, அதை பண்ண முடியுது, புரிஞ்சிக்க முடியும் எல்லாரையும்.
ம். ம். கரெக்ட். அ.
இப்போ நீங்கள் விளக்கமாக சொன்னால் புரிஞ்சுக்கிடுவீங்க, ஆனால் அதை அடாப்ட் பண்ணி செய்யும்போது தான் உங்களுக்கு சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணுவீங்க.
ம், ம். கரெக்ட்.
indian two உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான். Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.